ஹாய், நான் உங்கள் ஜோஷுவா. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை பகுதியை சேர்ந்தவங்க கலைச்செல்வி, வயது 14. இவங்க எப்போவுமே இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கிறவங்க. எப்போவுமே reels போடுறது, அதுக்கு லைக் கமெண்ட்ஸ் வாங்குறது, நமக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு செக் பண்ணுறது தான் கலைச்செல்வியோட வழக்கம். இவங்க போடக்கூடிய reels எல்லாத்துக்குமே கோயம்புத்தூர்லேருந்து வேல் என்ற ஒருத்தர் கமெண்ட்ஸும் லைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அந்த வேல் கொடுக்குற கமெண்ட்ஸ் செல்விக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் அவங்களும் அந்த வேலுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த வேல் போடுற பதிவுக்கு இந்த கலைச்செல்வியும் கமெண்ட் பண்ணுறாங்க. இப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் reels போடுறதும் கமெண்ட் பண்ணுறதுமா இருக்காங்க. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறுது. ரெண்டு பேருமே ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. 2-3 மாதம் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபோன்லேயும் பேசிக்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. வேல் இருக்கிறது கோயம்புத்தூர். அவன் கலைச்செல்வியை கோயம்புத்தூர் கூப்பிடுறான். ஆனால் கலைச்செல்வியோ இல்லை, நீங்கள் கன்னியாகுமரிக்கு வாங்க, இங்கே வச்சு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வேல் சரி, நான் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க இன்ஸ்டாகிராமில் தங்களுடைய காதலை தொடர்றாங்க. ஒரு நாள் வேல் கலைச்செல்வி கிட்ட நான் நாளைக்கு கன்னியாகுமரி வரேன், ஃப்ரெண்ட்ஸோட வரேன் அப்படின்னு சொல்கிறான். கலைச்செல்வியும் ரொம்ப சந்தோஷமா சரி சரி வா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் கலைச்செல்வி அவன் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வேல் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் தீபக், ராஜு, ரமணா, மஞ்சுளா, ராதிகா இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கன்னியாகுமரிக்கு போகிறான். அங்கே ஒரு ரூம் எடுத்து தங்கி கலைச்செல்வியை கூப்பிடுறாங்க. கலைச்செல்வியும் ரொம்ப சந்தோஷமா தன்னை பார்க்க கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கானேன்ட்டு உடனே அவனை பார்க்க கிளம்பி போகிறாங்க. கலைச்செல்வியை பார்த்த உடனே வேல் ரொம்ப சந்தோஷமா கலைச்செல்வி கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறான். அப்போ ராதிகா கலைச்செல்வி கிட்ட வேல் உன்னைய பற்றி நிறைய சொல்லியிருக்கான், அதான் நேராக பார்க்கலான்னு நாங்களும் அவன் கூட கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி முதல்ல உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரணும், அதனால் முதல்ல உங்களோட செல்ஃபோன் ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி வேலோட மொபைலை வாங்கி கலைச்செல்வி கிட்டையும் கலைச்செல்வியோட மொபைலை வாங்கி வேல்கிட்டையும் கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா கலைச்செல்வி கிட்ட வேல் இன்னும் 2 மாசத்துல துபாய்க்கு போகிறான், அவனுக்கு அங்கே ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போ வேல் கலைச்செல்வி கிட்ட நீயும் எங்களோட கோயம்புத்தூர் வந்துரு, நம்ம கோயம்புத்தூரில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படியே நீயும் நானும் துபாய்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ கலைச்செல்வி துபாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ வேல் அதுக்கு விசா எடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் செலவாகும், எனக்கு கம்பெனிலேருந்து விசா கொடுத்துருவாங்க, இப்போ உனக்கு தான் எப்படின்னு தெரியலேன்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ ராதிகா கலைச்செல்வி கிட்ட நீ போட்டிருக்க செயினை விற்று அந்த காசை வச்சு நம்ம விசா அப்ளை பண்ணலாமே அப்படின்னு ஐடியா கொடுக்குறா. வேல் ஆமாம் கரெக்ட், நல்ல ஐடியா அப்படின்னு சொல்கிறான். உடனே கலைச்செல்வியும் அவள் போட்டிருந்த 1.5 சவரன் செயினை கழட்டி வேல் கையில் கொடுக்குறா. அந்த செயினை விற்று அதில் கிடைச்ச பணத்தை வச்சு கொஞ்சம் உல்லாசமாக இருக்கலான்னு கிளம்புறாங்க. இதுக்கு நடுவில் கலைச்செல்வி ரொம்ப நேரமாக காணுமேன்னு கலைச்செல்வியோட பேரண்ட்ஸ் அவளை தேடி பார்க்குறாங்க. கலைச்செல்வி எங்குமே காணோன்னு உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் கலைச்செல்வி நம்பரை கால் பண்ணுறாங்க. அப்போ கலைச்செல்வி நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. கலைச்செல்வி யார் கூட கடைசியாக பேசினான்னு செக் பண்ணும்போது அது வேல்னு தெரிய வருது. வேலோட நம்பரை ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அது கன்னியாகுமரியில் ஒரு லாட்ஜாக காட்டுது. உடனே போலீஸ் அந்த லாட்ஜுக்கு போய் பார்க்குறாங்க. போலீஸ் வரதை பார்த்த உடனே ராஜு அந்த லாட்ஜை விட்டு ஓடிடுறான். மற்றவங்க எல்லாரையும் போலீஸ் ஜீப்பில் ஏற்றி ஸ்டேஷன் கொண்டு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரோடைய மொபைலையும் வாங்கி போலீஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் வேல்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது அவன் இன்னும் 2 மாசத்துல நான் துபாய் போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அந்த நேரத்தில் போலீஸ் இவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டர் அவங்க ஸ்டைலில் வேலையும் அவங்க கூட வந்த மற்ற நண்பர்களையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா போலீஸ் இவங்களை பற்றி விசாரித்ததில் இவங்க கோயம்புத்தூரில் பாலியல் தொழில் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்காக இவங்க நிறைய ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் சின்ன பொண்ணுங்களுக்கு வலை விரித்து அவங்கள அதில் சிக்க வச்சு அவங்கள கூட்டிகிட்டு போய் பாலியல் தொழிலில் தள்ளுறது தான் இவங்க வழக்கம். போலீஸோட ட்ரீட்மெண்ட் தாங்க முடியாமல் எல்லோரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. அவங்க கலைச்செல்விக்கு வலை விரித்து கலைச்செல்வி அதில் மாட்ட வச்சு சீக்கிரமாக அவளை கூட்டிகிட்டு போயிடணும் தான் கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க. கலைச்செல்வியோட மனசு மாறிடக்கூடாதுன்னு கலைச்செல்வியோட மொபைலை வாங்கி ராதிகா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வேல் கையில் கொடுத்துருக்கா. போலீஸ் இவங்களை கைது பண்ணிட்டு இவங்க வித்த நகையை மீட்டெடுத்து கலைச்செல்வியும் அந்த நகையும் அவங்க பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் மூலமாக பெண்களை ஏமாற்ற கும்பல் நிறைய இருக்குன்னு எத்தனையோ விழிப்புணர்வு பதிவு போட்டாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் எப்போவுமே செல்ஃபோனில் மூழ்கி இருக்கிற பசங்களை பெற்றோர் கவனிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறார்.